அடுத்தது மதுரை பதினாலு பட்டம் வாங்குறத பேரண்ட்ஸ் பார்த்து ரசிப்பாங்க. ஆனா படத்துல வந்து ஹீரோவா நடிக்க வச்சு இந்த மாதிரி கைத்தட்டல் மகன் வாங்குறத பார்த்து ரசிக்கக்கூடிய பேரண்ட்ஸா படத்துடைய ப்ரொடியூசர் ஸ்ரீதேவி சின்மயாவும் ஜின் வில்லியம் சாரும் இருக்காங்க. பாடல்களை பார்த்து.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பத்திரிகை ஊடக நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை சொல்லிக்கிறேன். மதுரை பதினாறு எங்கள் பகுதியை சார்ந்த ஒரு படம். நான் மதுரை அழகரெட்டி தான், அவர் பிரதரும் அழகரெட்டி தான். ஸோ மதுரையை சுற்றி என்ன ஒரு அழகான விஷயங்கள்லாம் எவ்வளவோ இருக்கு. அதை பற்றி ரொம்ப அழகாக அந்த படம் வந்து உங்களுக்கு சொல்லும். அதுக்கு முன்னாடி முதல்ல இங்கே பறை இசை வாசிச்ச அந்த கலைஞர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா பறை இசையில வந்து இப்போ பெண்கள் எல்லாம் நம்ம பார்க்க முடியறதில்ல. இப்போ கல்லூரி மாணவர்கள் மாணவிகள்லாம் வர்றாங்க. பட் அவ்வளோ அழகா வாசிச்ச அந்த அந்த கலைஞர்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம் பறை கலைஞர்களுக்கு. அடுத்து சுமையா, எனக்கெல்லாம் யாருமா சுமையான்னு பேர் வச்சது, செமையான்னு வச்சுக்கலாம். இதெல்லாம் நீங்க சுமையா இருப்பியா இருக்காது. ஆனா எடுத்தோன்னு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைட்டில் இவங்க போயிருக்கோம். மதுரை பதினாறு திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் சென்னை பதினாறு என்று கூறி கலகலப்பாக ஆரம்பித்தார் சுமையா அப்படின்னு நீங்க நேரம் போயிருக்கோம். எனக்கு தெரியும். ஆமா, அதனால ரொம்ப வருஷமா அதனால ஷோஸ் நிறைய பண்ணியிருக்கோம். அதனால அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்து ஜி, என்னங்க மேடையில் ஏறு அம்பிட்டு பேர் ஹீரோவா இருந்தா என்னங்க செய்யுது? மியூசிக் டேரக்டர் பாருங்க, ஒரு வித்தார்த்த மாதிரி இருக்காரு. அங்கிட்டு கேமரா மேல பாருங்க, அவர் வந்து நம்ம இன்னொரு ஒரு ஆர்டிஸ்ட், அவரை மாதிரி அப்படி மலையாள ஆர்டிஸ்ட் மாதிரி அப்படியே இருக்காரு. ஏன் அதே மாதிரி இங்கிட்டு ஒரு பரத், பின்னாடி ஒரு பரத்து. என்னங்க எடிட்டர் பாருங்க. எடிட்டரை பத்தி ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். என்ன தெரியுங்களா?
அஞ்சு அஞ்சையும் கூட்டினா எவ்வளவு வரும் அப்படின்னு ஒரு போலீஸ்காரங்கள்ட்ட கேட்டுன்னு வச்சுங்களேன். அஞ்சு அஞ்சையும் கூட்டினா ஒரு எட்டு வரும் தம்பி, நாலு இழுப்பு இழுத்தோம்னா ஒன்பது கொண்டாந்துடலாம் அப்படிம்பாங்க. ஒரு டாக்டர்கிட்ட போய் கேட்கிறோம், அஞ்சு அஞ்சு கூட்டினா எவ்வளவு சார் வரும்? இல்லைங்க, இருக்கிறத பார்த்தா ஐசியூல தான் இருக்கு, அஞ்சு அஞ்சும் கொஞ்சம் அப்படி இப்படி முக்கி ஒரு ஒன்பது முக்கால் வரைக்கும் தலையிடலாங்க. ஒரு லாயரை கேட்கிறோம், சார் அஞ்சு அஞ்சு கூட்டினா எவ்வளவு வரும்? சார் போன இதுலதான் நம்ம வந்து கரெக்டா ஒன்பது ஃபிக்ஸ் பண்ணிட்டோமே சார், அதையும் சொல்ல சொல்லிருங்க, அஞ்சு அஞ்சு கேட்டா ஒன்பது தான் அப்படின்பாங்க. ஒரு எடிட்டர்கிட்ட கேளுங்க, அஞ்சு அஞ்சு கூட்டினா எவ்வளவு வரும்? உங்களுக்கு எவ்வளவு வரணும்னு சொல்லுங்க, அவ்வளவு வர வச்சிடும். எங்க தூக்கணும்னு சொல்லுங்க தூக்கிடுவோம். எல்லாமே அவர் கையில தான் இருக்கு. சிஸ்டர் மெயின் சிஸ்டர் அவர் தான். ஏன்னா நாங்கெல்லாம் ஆரம்பத்துல நிறைய படங்கள்ல பாதிக்கப்பட்டிருக்கேன். குடும்பத்தோட கூட்டு போய் வருதம் பாருங்க, ஒரு சீன் மிரட்டல் சீன் உட்காந்துருப்பேன். படம் முடிச்சு எல்லாம் எந்திரிச்சு போயிருவாங்க. எங்கடா கேட்டா இல்லைங்க அப்படி வந்த எங்கேயோ போயிருச்சுங்கன்ட்டு அடுத்த ஷோக்குள்ள திரும்ப ஃபேமிலியோட திரும்ப டிக்கெட்டை போட்டு குத்து பாருங்க, ஒரு செகண்ட் இப்படி வந்துட்டு போவாங்க அப்படின்னு. அந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்கு. அதனால எடிட்டர் கையில தான் இருக்கு. உங்களை மாதிரி நகைச்சுவை கலைஞர்கள், இந்த கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ற கலைஞர்களுக்கெல்லாம் வந்து எடிட்டர் வச்சு அந்த சீனை தூக்கிடுவாங்க. ஆனா வந்து ரொம்ப அழகா எடிட்டிங்லாம் இந்த படத்துல வந்து நல்லா பண்ணியிருக்காரு. பாருங்க, அவர் ஒரு ஹீரோ மாதிரி தான் இருக்காப்புல. இங்க உள்ள எல்லா ஸ்டூடெண்ட்டுமே உண்மையிலே ஒரு கேமராமேன் ஒரு வெற்றி மரம் மாதிரி அங்க இருக்காரு ஒருத்தர் பின்னாடி. சார் இங்கிலீஷ் சார், ஆஹ் இவர் தான் சினிமாக்காரன் மாதிரி இருக்காரு, ஒரு வெற்றி மாறன் மாதிரி, ஒரு கேமராமேன் மாதிரி. அது இல்ல இல்ல எல்லாருமே ஹீரோ தானே. ராஜநகர் ஸ்பீச்லாம் இன்னைக்கு கம்மி. இல்லைன்னா மைக்கு தெரிச்சு பின்னாடி போயிருக்கும். ஆக்சுவலா ஜீன் வந்து இப்படின்னா இவருக்கு பிறந்த ஜீன் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஜீனு டைரக்டர் பேர் ஜானு எப்படி சேர்ந்துருக்காங்க ஒரு கூட்டம். எல்லாம் சொந்தக்காரன். நான் அப்புறம் தான் கேட்டேன், யாரு கேட்டா எல்லாம் மாமன் சித்தம்மன் பெரியப்பா அண்ணன் சித்தம்மன் வெளியில கூட்ட பைசா கொடுக்கணும்ல, அதனால ஒரே ஃபேமிலி குடும்பங்களாக எடுத்துட்டாங்க. மதுரையில் நடக்கிற ஒரு வந்து கல்யாணம் காது குத்து அப்படி மாதிரி ஆயிப்போச்சு இந்த நிகழ்ச்சி. தம்பி வந்து நான் பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் நான் தான் சொன்னேன், தம்பி நான் வந்து தளபதியை வந்து அந்த துள்ளாத மனம் துள்ளும் லவ் டுடே படத்துல பார்த்து தளபதியை மீண்டும் பார்க்கிறேன் தம்பி அப்படின்னு. இத பக்கத்துல இருந்து ஒட்டு கேட்டு அம்புட்டு பேரும் முதல்ல வந்தவங்க எல்லாம் தளபதி தளபதிட்டாங்க. முதல்ல சொன்னாங்க நான் தான் தம்பி. ஆமா ஆமா. அதனால விஜய் அப்படியே நான் அவள் நேரம் பேசாம இருந்தேன். லவ் டுடே விஜய் மாதிரி அப்படியே இருக்கடா அப்படின்னு அந்த செயினை தூக்கி வெளியே போட்டான்.
ஏன்னா தளபதி பண்ற நிறைய படங்கள்ல வந்து நாங்கெல்லாம் பார்த்து ரசிச்ச படங்கள்லாம் லவ் டுடேல அந்த செயின், அந்த ஸ்பெக்ஸ், அதே மாதிரி ஸ்பிளெண்டர்னா வந்து காதலுக்கு மரியாதை, இப்படி எல்லாம் நிறைய ஐடென்டிஃபையான படம்லாம் இருக்கு. உடனே செயின் தூக்கி வெளியே போட்டான். சரிடா அப்படியே கூட தம்பி அப்படின்னு. ஆனா எடிட்டிங்ல ஒரு ரெண்டு இடத்துல எடிட் பண்ண விட்டீங்க. தம்பி ஒரு பக்கம் ஆடிக்கிட்டு இருக்கான், இன்னொரு பக்கம் ஆடிக்கிட்டு இருக்கான். ஒரே ஒரு ஷாட் மட்டும் நான் புடிச்சுக்கிட்டேன். நைஸா கூப்பிட்டு கேட்டேன், தம்பி மூமெண்ட்டை விட்டு இடம் சத்தம் போட்டு சொல்ல பேசாம இருக்கணும் சொல்லுங்க. அந்த மாதிரி அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே, ஒட்டுமொத்த கலைஞர்களுக்கும் இந்த படம் வந்து பெருசா ஜெயிக்கும். ஆஹ் எப்படி வந்து தளபதிக்கு வந்து ஒரு எஸ்எஸ்சி சார் சோபா படமோ அது மாதிரி இங்க ஒரு எஸ்எஸ்சி ஒரு சோபா. இந்த எஸ்எஸ்சி வாழ்த்துற மாதிரி தான் வாழ்த்தணும். அதாவது உண்மையிலே இந்த மதுரை பதினாறு அப்படிங்கிற திரைப்படத்துல என்னுடைய பிள்ளைய வந்து சின்ன வயசுல பார்த்த மாதிரியே இருக்கு. இந்த பையன் பேரும் பாருங்க விஜய். கடவுள் எல்லா ஆசீர்வாதங்களும் கொடுத்து இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்கணும்னு மனசார மனசார வாழ்த்துறேன் அந்த பிள்ளைங்களை. Thank you so much. I love you all.
Thank you sir, thank you so much. So அடுத்ததா படத்துடைய கதாநாயகன் தான் வந்து பேச இருக்காரு. ஆக்சுவலி தன்னுமே இணைந்து தன்னுடைய மகனை ஹீரோவா லான்ச் லான்ச் பண்றது மூலமா லட்சியத்தை வந்து நிறைவேற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சினிமாவை தான் தேடி ஒரு புதிய பாதையை அமைச்சு கொடுத்திருக்காங்க. ஹீரோக்கு வந்து அது நிச்சயமா வெற்றி பாதையா அமையும் அப்படின்ட்டு வாழ்த்தி மதுரை பதினாறு படத்துடைய கதாநாயகன் ஜெரோம் விஜய் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
இருக்கட்டும். வணக்கம் எல்லாருக்கும். ஸ்டார்டிங் வந்து நான் என்னோட கிராட்டிடியூட், என்னோட நன்றி எல்லாருக்கும் சொல்லிட்டு அதுக்கடுத்து ஒரு சின்ன இன்சிடென்ட் ஷேர் பண்றேன், மூவில நடந்தது சொல்லு.
கூடவே பழகின செவ்வாழ நீ வந்து படம் எடுக்கணும்னு நினைக்கும் போது கனவுல நான் வந்திருக்கலாம். இல்ல பெட்டியை தூக்கிட்டு ஸ்பாட்டுக்கு போகும்போதாவது நம்ம கூட நம்ம ஏரியா போய் ஒருத்தர் இருக்கானு கனவுல வந்திருக்கலாம். இல்ல எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமாவது ஏதாவது ஒரு ரெண்டு காமெடி போட்டு விடலாம்னு கூட அப்ப கூட நீ யோசிச்சிருக்கலாம். எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் ஆடியோ லான்ச்சுக்கு வீட்டுக்கு வந்த பாரு செவ்வாழ. ஆனா அங்கெல்லாம் நீ நல்லா தானே தமிழ்ல பேசணும், உன்னை நம்பித்தான் வந்தேன். இங்க வந்தாலும் படத்துல இங்கிலீஷ்ல அடிச்சுட்டு எவ்வளவு பெரிய ஆளியாடி. உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்ப
ஸோ நான் வந்து என்னோட டேரக்டர் ஜானனன்ல இருந்து ஸ்டார்ட் பண்றேன். ஜானனன் வந்து எனக்கு சின்ன வயசுல இருந்தே தெரியும். அப்பா அந்த மாதிரி என்னது என்னோட சின்ன வயசுல இருந்து உங்களுக்கு தெரியும் தானே. என்னோட சின்ன வயசுல இருந்து எனக்கு ஜானனனை தெரியும். இந்த மாதிரி அப்பாவோட ஸ்டூடெண்டா அப்பாவோட கலீகா பார்க்கும் போது இந்த மாதிரி ஆர்ஃபீஸ் அண்ட் வீர்கேஸ் படத்துல ஆக்சுவலி நானே ஒரு சின்ன பார்ட் பண்ணிருக்கேன், அவங்க மேக் பண்ண அந்த ஷார்ட் ஃபிலிம்ல. அப்பையில இருந்து எனக்கு தெரியும். ஸோ நல்ல ரேப்போர்ட் எல்லாரும் கூடயும். அதுக்கடுத்து என்னோட கேமராமேன் ரிஜ்வான் ப்ரோ, அவர் கூட வந்து அப்பதான் கத்துக்கிறோம் அந்த ஃப்ரேம்ல, ஏய் இப்படிதான்டா பாக்கணும், ஏய் இப்படி நீ தலையை குனிடா இப்படிதான்டா பாக்கணும் அப்படின்ட்டு. அவர் கூட அந்த ஃப்ரேம் ஒர்க்கு அந்த ஸ்டேஜிங் ஒர்க் எல்லாமே புதுசா சூப்பரா இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கத்துக்க. அதுக்கடுத்து என்னோட மியூசிக் டைரக்டர், அதாவது எப்படின்னா இந்த படத்துல வந்து நான் ஒரு ஆக்டரா வேலை பார்த்ததை விட வந்து ஒரு அசோசியேட் டைரக்டரா வேலை பார்த்ததை விட ஜாஸ்தி. எல்லாம் டெக்னிக்கல் ஒர்க்லயும் வந்து நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஆஹ் அது அது வேற பாதி நான் இப்ப நான் ஒரு ஒரு த்ரீ பை ஃபோர்த் ஒரு மியூசிக் டைரக்டராகவே ஆயிட்டேன் அவர் கூட நான் உட்காந்து உட்காந்து. அதுக்கடுத்து என்னோட எடிட்டர் அஸ்வின் ப்ரோ, அஸ்வின் ப்ரோ கூட நாங்க நிறைய நேரம் ஒர்க் பண்ணி கட் ஒர்க் எல்லாமே போய் அது எல்லாமே பயங்கரமா இருக்கும். அதுக்கடுத்து என்னோட சார், இவர் தான் வந்து ஆக்சுவலி நான் எடிட்டிங் படிச்சிருக்கேன் என்னோட சார்கிட்ட, மேக்ஸ் எக்ஸ்பர்ட் இன்ஸ்டியூட்னு சொல்லிட்டு. சார் தான் வந்து படத்தோட கலரிஸ்ட். எல்லா எல்லா ஒர்க்குமே பக்காவா போய் செம்ம ஷார்ப்பா போச்சு இவங்க கூட. அதுக்கடுத்து என்னோட கோ ஆக்டர்ஸ் ரிஷி, விமல் ரெண்டு பேருமே வந்து பயங்கரமான டான்சிங் இன்ஃபுளுன்சஸ், ரொம்ப கம்ஃபர்டபுள் டு ஒர்க் வித், சூப்பரா இருந்துச்சு அவங்க கூட இருந்த எக்ஸ்பீரியன்ஸ். அதுக்கடுத்து அந்த படத்தோட ஹீரோயின் நிவேதா, அண்ணன் வேண்டுகொள்ளும் என்னுடைய ஹீரோயின் நிவேதா தினேஷ், அவங்க கூடயும் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் பண்ணோம். ஆக்டிங்கா ஸோ வந்து வந்திருக்கிற சீஃப் கெஸ்ட் ரோபோ சங்கர் அண்ணா, ராஜன் சார், மிச்சம் எல்லாருக்கும் வந்து ரொம்ப thanks நீங்க வந்து இங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு. நான் வேற யாரையும் மிஸ் பண்ணியிருந்தா சாரி. பேரரசு சார் உங்களுக்கும் ரொம்ப thanks. Sankar அண்ணா, மாமா எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணி அப்பா சொன்ன மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டுக்கு அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன் நான். ஸோ வந்து அதை பார்க்கும்போது பயங்கரமா ஃபன்னாக தான் இருக்கும், செம்ம காமெடியா இருக்கும். ஸோ எங்க படத்தில் நடந்த ஒரு சின்ன இன்சிடென்ட் என்னன்னா, ஃபர்ஸ்ட் டே ஷூட் ஆரம்பிக்கிறோம். ஷூட் ஆரம்பிக்கும் போது வந்து ஃபர்ஸ்ட் டே ஷூட்டுக்கே நம்ம ஆளுங்க கால் ஷீட் எப்படி எழுதியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் டேவே ஃபைட்டு. கேரக்டர்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு, எல்லாமே சொல்லிட்டாங்க. சரி கொஞ்சம் கேரக்டருக்குள்ள நாங்க ஊறி வெள்ளாகி அப்படி போகணுன்றதெல்லாம் இல்லை, முத நாளே சண்டை காட்சி.
அடிச்சாதான் வேலைக்கு ஆகுன்றாரு அவரு. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் டேவே வந்து நானும் என்னோட
சப்போர்ட்டோட நான் ஃபீல்ட்ல இருக்கேன். சோ அப்பா அம்மாக்கு நான் கீழ் பறிஞ்ச பொண்ணா இருந்தேன். இப்ப அம்மா சப்போர்ட்டோட கீழ் பறிஞ்ச பொண்ணா உள்ள இருக்கேன். அதனாலதான்.
நான் சொன்னேன், நம்மளுக்கு எல்லாம் படிப்பு வரும், நல்லா படிப்பா, சூப்பரா படிப்பா, class first. I'm not joking, she is a class first student. அவ அவ வந்து மன்னர் சாரி, நான் வந்து இன்னொன்னு, எனக்கு சாப்பாடு இல்லாட்டினாலும் சரி, வெளியில போகாட்டினாலும் சரி, at least in a week I have to see some five to seven movies. அப்படிதான் எனக்கு. ஃபர்ஸ்ட் என் ஒய்ஃப் தான் ஸ்டார்ட் பண்ணோம். It's good. ஏன்னா நான் வந்து கல்யாணம் பண்ணும்போது வெறும் பிஏ, நான் வெறும் பிஏ இங்கிலீஷ் தான். அவங்கள மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் தான் என்னை எம்ஏ, எம்ஃபில், பிஎட் எல்லாம் படிக்க வச்சு என்னை ப்ரொஃபஸர் ஆக்கி அளவு பார்த்தது அவங்க தான். பட் நம்ம புத்தி சினிமாக்குள்ள மட்டும்தான் இருக்கு. நம்ம புத்தி சினிமாக்குள்ள மட்டும்தான் இருக்கு. அங்க போய் என்ன பண்ணோம், ஜான் வந்தோடனே ஜானை கூப்பிட்டு வாடான்னு சொல்லி நாடகம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். Julius Caesar, Midsummer Night's Dream, அப்புறம் ரோமியோ அண்ட் ஜூலியட், இப்படி போயிடுச்சு. அப்புறம் then we started to make short films as well. கொஞ்சம் கொஞ்சமா ஷார்ட் ஃபிலிம் எடுக்க ஆரம்பிச்சோம். ஜானு நானும் அப்படியே கொஞ்சம் படுக்க போயிடுச்சு. என்னோட இன்னொரு ஒரு ஸ்டூடெண்ட் ஜாலியா என்ஜாய் பண்ணிருக்கோம். காலேஜ் படிக்கும் போது, நான் தேர்ட் இயர் படிக்கும் போது, தலைமை நான் அமெரிக்கன் காலேஜ்ல படிக்கும் போது தேர்ட் இயர்ல வந்து எஸ்என்ல வந்து ஒரு ஃபர்ஸ்ட் இயர் வந்து கொஞ்சம் குண்டா இருப்பேன் நானும். என்ன தொலை தொலைன்னு இருக்கீங்க வாங்கணும்னு சொல்லி எனக்கு கையை பிடிச்சி முதல் ஜிம்மு கூட்டு போனது ஒரு சங்கர் தான். நாங்க இப்பதான் உங்களுக்கு சங்கர், எங்களுக்கு நாங்க சங்கரே அப்படின்னு தான் கூப்பிடுவோம். நாங்க சங்கர் என்ன பண்ணுவாப்புல, எஸ்என்ல இருப்பாப்புல. நாங்க American college seven year route போவோம். நாங்க செவன் இயர் ரூட் போகும்போது நாங்க பண்ற கொஞ்சம் சேட்டையெல்லாம் பார்த்து எங்க கூட ஜாயின் பண்ணிக்குவாப்புல. சேட்டைனா அந்த கெட்ட பழக்கம்னால ஜாலியா இருப்போம். வந்து என்ன வாங்கணும்னு சொல்லி நாங்க ஒரு ரெண்டு பஸ் டே எல்லாம் கொண்டாடி இருக்கோம். என்ன சங்கர் கரெக்டான? ஆமா, நாங்க சோ நாங்க மிக- நாங்க நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் சங்கர் ப்ரோக்கும் எனக்கும் வந்து இருக்கு. ஆஹ் அப்புறம் இன்னும் ஒருத்தன் இருக்கான், மகதீர் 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 வா.
வேலையை ரிசைன் பண்ணி இன்னைக்கு மொத்த படிச்ச அத்தனை பேருமே கூட காப்பாற்றணும். கண்டிப்பா கண்டிப்பா தனியார் லைஃப் கண்டிப்பா நாங்கள் செய்வோம்.
அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்கும் குட் ஈவினிங். நான் இந்த படத்தில் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கேன். ஆஹ் படத்தை பற்றி சொல்லணும்னா நீங்கள் பாருங்க, நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிறது எல்லாமே. அண்ட் அந்த படத்துக்கு எனக்கு சான்ஸ் கொடுத்த எங்கள் ப்ரொடியூசர், ஆக்சுவலாக ப்ரொடியூசர்லாம் கிடையாது, எங்கள் டேடி அவர், எங்கள் டேடி மம்மி அப்படிதான் படத்தில் ஒரு ஃபேமிலியாக தான் நாங்கள் ட்ராவல் பண்ணிருந்தோம் ஃபுல்லாமே. அண்ட் ஜான் அண்ணா டேரக்டராக பார்க்குறது அவர் அண்ணாவை பார்த்தது தான் அதிகம். அண்ட் ரிஸ்வான் அண்ணா, எடிட்டர் அண்ணா, ஆஹ் சந்தோஷ் அண்ணா, எல்லாருக்குமே நாங்கள் ஒரு அண்ணா ஒரு ஃபேமிலி அப்படிதான் பண்ணிருந்தோம். அண்ட் நான் ஒரு டான்ஸர், நான் ஆக்டிங் செகண்டாக தான். அப்புறம் ஃபுல்லாக ஐயோ பதறுது. ஓகே, நான் ஒரு கொரியோகிராஃபர், ஆக்சுவலாக டான்சர் நான். ஒரு டான்ஸராக ஒரு ஆக்டராக நான் ரெகனைஸ் பண்ணி இந்த ஸ்டேஜ் எடுத்து விட்டு ஜீன் டாடிக்கு ரொம்ப நன்றி. And கடவுளுக்கு நன்றி. Thank you.
எல்லாருமே ரிஷி, ஜ- விஜய், விமல், எவ்ரிபடி எல்லாருமே ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒர்க் பண்ணும்போது நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தது. ஏன்னா இது ஒரு இண்டிபெண்ட் ஃபில்மாக நாங்கள் எல்லாருமே சேர்ந்து அஹ், ஒரு ஒரு முயற்சி நாங்கள் எல்லாரும் சேர்ந்து எடுத்திருக்கோம். அஹ் அந்த உழைப்புக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ரிசல்ட் வரும்னு எதிர்பார்க்குறோம். மறுபடியும் எல்லாருக்குமே நல்ல நன்றி sir. Thank you, thank you.
First வணக்கம். இவ்வளோ தூரம் வந்ததுக்கு மெயின் ரீசன் எங்கள் மேக்கப் ஆர்டிஸ்ட் வைஷு அக்கா. அவங்க தான் என்னை இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்தாங்க. நெக்ஸ்ட் என் ஃப்ரெண்ட்ஸு. இல்லை, ஃபஸ்ட்டு மூவி, ஸோ அதனால அவங்க தான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. அதான் ஜான் சார், ஜீன் சார், விஜய் எல்லாத்துக்கும் thanks ரொம்ப இந்த மூவிக்கு சான்ஸ் கொடுத்ததுக்கு. தென் ஃபேமிலி, எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப thanks. நல்லாயிருக்கும் இந்த மூவி, பாருங்கள், என்ஜாய் பண்ணுவீங்க. Thanks.
Praise God. Thank you so much, Sumaya, for mentioning that social work activities. Usually, thank you. Sorry, sorry, sir. So, usually வந்து thank you, Sumaya. மறுபடியும் ஒன் மோர் போயிடுவா. Praise the Lord. Thank you, sir. Thank you so much, Sumaya, for mentioning that social work activities, because நிறைய இடத்துல அது யாரும் சொல்கிறதில்ல. அதனால தெரியணும்னு இல்லை, ஆனால் வந்து அது தெரிஞ்சால் வந்து இன்னும் ஒரு நாலு பேருக்கு எக்ஸ்ட்ரா செய்யலாம்னு சொல்லி ஒரு இதுதான். இப்போ நம்ம பாலா செய்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். அண்ட் இது வந்து நான் ஒரு நடிகன் அப்படிலாம் வந்து நான் இதுக்கு வரல. ஏன்னா வந்து எங்கள் அத்தை மகன் ஜீனு, அவங்க ஒய்ஃபு, என் மருமகன் தான் ஹீரோ. ஸோ அப்படின்னும் போது கட்டாயமாக இது ஒரு குடும்ப விழா. ரோபோ இல்லைன்னா எங்கள் content. So such a lovely person Robo and Rajan sir, Perarasu sir and எல்லாருக்கும் அவங்க பக்கத்தில் உட்காரதுக்கு வாய்ப்பு கொடுத்த என் ஜீனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இது வந்து என்ன சொல்கிறேன்னா, எல்லாரும் படத்தை பற்றி நிறையா சொல்லுவாங்க. ஏன்னா வந்து டெக்னிக்கலாக எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க, ஜெரோம் விஜய் எப்படி நடிச்சிருக்கான், ஆடியிருக்கான், ஸ்டண்ட் பண்ணியிருக்கான் அப்படின்றது எல்லாமே நிறைய பேர் பின்னாடி சொல்லுவாங்க. எனக்கு என்ன எப்பயுமே சொல்கிறது தான், எப்பயுமே நான் வந்து மீடியா மூலமாக கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இதில் வந்து பெரிய நடிகர்கள் கிட்டலாம் நாங்கள் கொஞ்சம் நாங்கள் நிறையா முயற்சி செஞ்சோம். இதை வந்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ணுறதுக்கோ அண்ட் ஆடியோ இது பண்ணுறதுக்கு நிறைய பேருக்கு கேட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து சொந்தங்கள்லாம் இங்கே வந்து எங்களை எல்லாருமே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இவங்க ஏன் இதை நம்ம வந்து அவங்க ஒரு நாள் ஒதுக்கி, நானும் சுமையாகவும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்த மாதிரி தான், இதை ஒரு ஒரு நாள் ஒதுக்கி ஒரு சிறிய படங்கள் பெரிய படங்கள் நம்ம சொல்லுவோம். இது சிறிய படம்னு கட்டாயமாக சொல்லிடவே முடியாது. ஏன்னா அந்த படம் ஃபுல்லாக பார்த்தேன். ஏன்னா அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க. இந்த படம் ஜெயிச்சா இது பெரிய படம் தான் கட்டாயமாக. ஏன்னா வந்து அந்த மாதிரி ஒரு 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 ஹாஃப் டே ஒரு ஒரு ஒதுக்கி ஹீரோஸ் வந்து இவங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ணி கொடுக்கலாம். இதனால என்னன்னா எங்களுக்கு வந்து கோடி கோடியாக வந்து பணம்லாம் வந்துட போகிறது இல்லை.
என்னன்னா ஒரு ரீச் தான். இப்போ நம்ம இப்போ இப்போ ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் ரீச்னா அவங்களாம் ரிலீஸ் பண்ணால் ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பேர் பார்க்க போகிறாங்க. இப்போ பார்த்தா வந்து இந்த மாதிரி எங்கேருந்து தான் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு தோணுச்சுன்னே தெரியல ஜி. அவன் வந்து இன்னும் நாலு படம் ப்ரொடியூஸ் பண்ணுவான், நாலு ஒரு நூறு குடும்பம் நல்லாயிருக்கும். ஸோ அந்த ஒரு ஒரு ஆதங்கம் தான் எனக்கு. அந்த ஆதங்கத்தை வந்து Sakthi Saravanan sir and press and media முன்ன நான் வந்து நான் இதை சமர்ப்பிக்க விரும்புகிறேன். ஏன்னா வந்து எங்கே போனாலும் இது என்னடா எப்போ பார்த்தாலும் இதே சொல்லிட்டு இருக்கான்றது எல்லாருமே கேட்பாங்க. ஆனால் வந்து எனக்கு ஒரு ஒரு நடிகனாக எனக்கு ஒரு ஆதங்கம். ஏன்னா ஹரியுத்ராவுக்கு தெரியும், வந்து ஒரு படம் வந்து ரிலீஸ் பண்ணி கொடுக்கணும்னா நாங்கள்லாம் இறங்கி ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லேருந்து எல்லாமே நான் ஷேர் பண்ணுவேன். ரோபோ சங்கரும் சரி, அதே மாதிரி நிறைய எங்களுடைய விஜய் டிவி நண்பர்கள் நிறைய பேர் வந்து இறங்கி செய்வாங்க. இந்த டெலிவிஷனை தாண்டி ஹீரோஸ் பண்ணணும்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் வேண்டி விரும்பி நான் கேட்டுக்கிறேன். அண்டு ஜீன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு கால் பண்ணி சொல்லும்போது நான் எனக்கு இந்த ஃபீல்டுலேயே வந்து ரொம்ப பாலை போல உத்தமமான ஒரு மனிதன் யார் அப்படின்னு சொன்னால் செந்தில், சிவானி செந்தில் தான் எனக்கு தெரியும். ஸோ அவருடைய நம்பர் தான் நான் ஜீன்கிட்ட கொடுத்தேன். நீ வந்து the best person அவர் தான். சரி, இன்னைக்கு வரைக்கும் சக்கரவர்த்தி சார் கூட சேர்ந்து அவர் அப்புறம் சார் அவங்க கூடலாம் சேர்ந்து ஹெல்ப் பண்ணி இந்த இந்த விழா நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு அதுக்கு Shivani Senthil thank you so much brother, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். And to the entire cast and crew of Madurai sixteen ரொம்ப ரொம்ப என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பிரஸ் அண்ட் மீடியா தயவு செஞ்சு ஒரு நல்ல படம், ஏன்னா தமிழ் மக்கள் தமிழ் நல்ல கண்டென்ட்டை என்றைக்குமே வரவேற்பாங்க, என்றைக்குமே சப்போர்ட் பண்ணுவாங்க, என்றைக்குமே கை கொடுத்து தூக்கி விடுவாங்கன்ற நம்பிக்கையில் மதுரை சிக்ஸ்டீனை என் மருமகனுக்காக வந்து கடவுளை வேண்டி விரும்பி உங்கள் முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணுறேன். ப்ளீஸ் do support, please நீங்கள் தான் இதை எடுத்துகிட்டு போகணும். Thank you so much. God bless you all. Thank you.